Hi friends, welcome to Mango Designer. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மேக்ஸி ட்ரெஸ் தான். இது வந்து புல் மாடலு. இது வந்து லைனிங் இல்லாமல் தைக்கிறது. இதுக்கு லைனிங் கிடையாது. இது என்ன மெட்டீரியல்னால் ரேயான் கிளாத்து. இது வந்து 2.5 மீட்ரு கிளாத்து தான். 2.5 மீட்ரு கிளாத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து புல் வச்சு தைக்கலான்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து 3 மீட்டர் கிளாத் எடுத்திங்கன்னா நல்லா கீழே ரவுண்டு வந்து பெருசாக இருக்க மாதிரி நம்ம புல் வச்சு தைக்கலாம். இது வந்து 2.5 மீட்டர் தான். இதில் வந்து அவங்க வந்து கஸ்டமர் வந்து கேட்டாங்க. அதனால் நான் வந்து இந்த 2.5 மீட்டர்லேயே எப்படி தைக்கலான்றதை உங்களுக்கும் நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து இந்த டாப்பு வந்து அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவு டாப்போட ஹைட் என்ன, ஃபுல் ஹைட் என்னன்னு நான் பார்த்துட்டு அந்த டாப்பில் கீழ் போர்ஷன் மட்டும் நான் எடுத்திருக்கேன். கீழ் போர்ஷன் மட்டும் 27.5 இன்ச்சு, அதோட ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கீழே மடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. ஆல்ரெடி அந்த கிளாத்லேயே மடித்து இருக்குது, அதனால் நான் சேர்க்கல. அப்போ 27.5 ப்ளஸ் அரை இன்ச்சு 28 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து கீழ் போர்ஷனோட ஹைட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த கிளாத்தில் வந்து அகலம் எவ்வளோ இருக்குன்னா, அதாவது மடித்து போட்டிருக்கும்போது 20.5 இன்ச்சு இருக்குது. அப்போனா வந்து 41 இன்ச்சு முன் சைடு மட்டுமே எனக்கு இந்த இதுக்கு இருக்குது. கீழ்ப்பாகத்துக்கு அகலம். ஹைட் வந்து நான் 27 இன்ச்சு சொன்னேன்ல. அதுக்கப்புறம் நான் வந்து மேல் மிச்சம் இருக்குல்ல, அந்த கிளாத்தில் வந்து நான் மேல் பார்ட்டுக்கு வந்து நான் கட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து மேல் பார்ட்டு வந்து எனக்கு எவ்வளோன்னா 15.5 இன்ச்சு வந்து கரெக்டான அளவு. அது போக நான் தையலுக்காக கீழே அந்த பாட்டம் பார்ட்டையும் மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக சேர்த்து ஒரு இன்ச்சு சேர்த்து எக்ஸ்ட்ரா சேர்த்து 16.5 இன்ச்சு மார்க் பண்ணி நான் லைன் போட்டுக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து நெக்கு, ஷோல்டர் எவ்வளோ இருக்குது எல்லாமே மார்க் பண்ணணும். அவங்க அளவு கொடுத்துருக்காங்க, அந்த அளவில் என்ன இருக்கோ அதை நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து கழுத்தோட அகலம் வந்து 7 இருக்குது. அப்போ 7ல் பாதி வந்து 3.5 இன்ச்சு. அந்த 3.5 இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணுவேன். 7 இன்ச்சு இருக்குது. இதில் வந்து பாதி வந்து 3.5 இன்ச்சு. இந்த 3.5 இன்ச்சை நான் கழுத்தோட அகலமாக மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஷோல்டரோட அகலம், ஷோல்டர் வந்து 5 இன்ச் இருக்குது. இது வந்து ரெடிமேடு டாப்பு, அதனால் வந்து ஷோல்டர்லாம் அகலமாக தான் இருக்கும். நமக்கு தேவைன்னா அதே அளவு வைக்கலாம். அப்படி இல்லை அவங்களுக்கு கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம எவ்வளோ தேவையோ அது மாதிரி குறைச்சிக்கலாம். இவங்க எதுவும் சொல்லலை, அதனால் நான் 5 இன்ச்சே மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி முன்கழுத்து இறக்கம், முன்கழுத்து இறக்கம் வந்து 5 இன்ச்சு இருக்குது. அதாவது தையலுக்கும் சேர்த்து. ஆனால் அவங்க ஒரு இன்ச்சுக்கு அதிகமாக வைக்க சொன்னாங்க, அதனால் நான் 6 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது வந்து முன்கழுத்து இறக்கம்.
மார்க் பண்ணிட்டு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஆம்கோலோட இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஆம்கோல் இறக்கம் வந்து 7 இன்ச்சு இருக்குது எனக்கு. இந்த டாப்போட ஆம்கோல் இறக்கம் வந்து 7 இன்ச்சு. நான் எப்படி வச்சு அளக்குறேனோ அந்த மாதிரி தான் அளக்கணும். அதே மாதிரி அந்த லைன்லேருந்து அந்த 7 இன்ச்சை நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு இப்போ பாடி சைஸ் என்னன்னு பார்க்கணும். இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் நம்ம கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் கிளாத்தை விரிச்சிட்டு இந்த மாதிரி அளவெடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது எனக்கு 21 இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம வந்து கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கோம். அதனால் 21ல் பாதி வந்து 10.5 இன்ச்சு, 10.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். அது போக எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம எவ்வளோ 2 இன்ச் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ இடுப்பு பகுதியில் வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்குறேன். 20 இன்ச்சு இருக்குது. என்ன அளவு இருக்கோ அதை நம்ம அதில் பாதி மார்க் பண்ணணும். 20ல் பாதி 10 இன்ச்சு. இவங்க கொஞ்சம் வெயிட்டாக இருப்பாங்க, அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இடுப்பு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கனால இந்த மாதிரி வருது. கொஞ்சம் லீனாக இருக்கவங்களுக்கு சைஸ் வந்து இன்னும் சின்னதாக இருக்கும். இப்போ அந்த 10 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்பு சுற்றளவுலேருந்து இடுப்பு வரைக்கும் நான் லைன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆம்கோல் லைனு வரைஞ்சாச்சு. இது கழுத்தும் அதே மாதிரி நான் வரைஞ்சிட்டேன். கழுத்து வந்து நான் இதில் வெட்ட போகிறதில்ல, ஏன்னா நான் வந்து கேன்வாஸ் வச்சு வெட்டி அதை வச்சு நான் திருப்புவேன். கழுத்து வெட்டாமல் நான் ஆம்கோல் லைனில் அப்படியே வெட்டி சைடு அப்படியே வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அந்த 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நான் ஒரு அர்க்காட் போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஹிப்பில் வந்து இடுப்பில் வந்து சைடு வந்து என்னன்னா கொஞ்சம் வந்து கீழே தொங்குன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் இருக்க அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி 1 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாடியிலேருந்து பாதியில் மார்க் பண்ணி அதுலேருந்து கிராஸாக அந்த மாதிரி லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சைடில் வந்து நமக்கு வந்து டாப் வந்து கீழே ரொம்ப ஒரு மாதிரியாக தொங்குற மாதிரி இருக்காது, சமமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட்டிங் போடுறது. இப்போ பாடி பார்ட் எடுத்தாச்சு. இப்போ கைக்கு வந்து எனக்கு துணி பத்தலை, அதனால் நான் வந்து ஜாயின் போடுற மாதிரி எடுத்துக்கிறேன். ஜாயிண்ட் போடுற மாதிரி 4 பீஸாக இருக்குது. ஒவ்வொரு கைக்குமே சென்டரில் வந்து தையல் போடுற மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கிறத நான் கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டு அதில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி வரும்போது நீங்கள் நடுவில் ஜாயின் பண்ணுறனால ஏதாவது டிசைன் கூட வச்சு ரெடி பண்ணலாம். இவங்க டிசைன் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் எதுவுமே டிசைன்லாம் வைக்கலை. ஜாயிண்ட் மட்டும் பண்ணுறதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். கை நீளம் வந்து 8.5 இன்ச்சு. இப்போ நான் வந்து கீழே மடிக்கிறதுக்காக லைனிங் கிடையாது, அதனால் 1 இன்ச்சு மடிக்கிறதுக்காக விட்டுருக்கேன். அதுக்கு போக 8.5 இன்ச்சு கை நீளம், அது எக்ஸ்ட்ரா வந்து மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 3 அரை இன்ச்சு, அப்போது 9 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் அதாவது அடிக்கை நீளம் எவ்வளோ வரையணும்னா லைன் போடணுன்னா கை நீளத்துலேருந்து ஒரு 3 இன்ச்சு கம்மி பண்ணி கேப் லென்த்து வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறணும். இப்போ அதில் வந்து இப்போ பாடியோட அளவு எடுத்து வச்சு அது பாடியில் வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த அரை இன்ச்சு மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா கையும் பாடியும் வந்து மாறாமல் கரெக்டான அளவு இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாடல் இந்த டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு முன்ன பின்ன வராது. அதே மாதிரி கையோட அகலத்தை மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு அது போக எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்காக விடுவோம்ல, அதையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் அடி கையில் ரெண்டு பக்கமுமே ரெண்டுக்குமே நான் லைன் போட்டுக்கிட்டேன். கை நீளத்துலேருந்து அந்த ஆம்கோல் கீழே வரைக்கும் இந்த மாதிரி நார்மலாக நம்ம எப்படி ஸ்லீவுக்காக லைன் போடுவோமோ அந்த மாதிரி போட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி 4 பீஸாக இருக்குது. அப்புறம் ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணிக்கிறணும். நம்ம அதே மாதிரி கைக்கு முன்கை வந்து கொஞ்சம் குடஞ்சி வெட்டுறதுக்கு வந்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குடஞ்சி வெட்டிக்கலாம். இது வந்து கீழ்ப்பகுதி, அதே மாதிரி மேல் பகுதியும் வச்சுருக்கேன். இப்போ வந்து கீழ்ப்பகுதியை நம்ம எந்த அளவுக்கு கிளாத் இருக்கோ அதுக்கேற்றாப்புல நம்ம மடிப்பு வச்சுக்கலாம். பொதுவாக வந்து டாப்போட மேல் பகுதியை விட கீழ்ப்பகுதி எப்படி எடுக்கணும்னா ஃப்ரில் வைக்கிறதுக்காக அது 3 மடங்கு எடுக்கணும். நான் வந்து இங்கே என்கிட்ட என்ன கிளாத் வந்து அகலம் இருக்கோ அதுக்கேற்றாப்புல நம்ம மடிப்பு வைக்கணும். இந்த ரெடிமேடில் அவங்க லைட் லைட்டாக மடிப்பு வச்சுருக்காங்களா, இந்த மாதிரி தான் வைக்க சொல்லியிருக்காங்க. நான் அதே அளவுக்கு வைக்கிறதுனால நான் என்ன இருக்கோ அந்த கிளாத் எடுத்திருக்கேன்.
இந்த டாப் எப்படி தைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mango Designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.